இயல் 6. ஒழுங்கற்ற பற்றுதல்கள். மனிதனின் தீய ஆசைகளுக்கு இடம் கொடுக்கும் போது உள்ளத்தில் கலக்கம் உண்டாகிறது. பெருமையுள்ளவனும் பேராசை கொண்டவனும் ஒருபோதும் திருப்தி அடைய மாட்டார்கள். மன எளிமை கொண்டவனும் தாழ்ச்சி உடையவனும் அமைதியில் நிலைத்திருக்கின்றார்கள். பாவத்தை பொறுத்தமட்டில் இரவாதவன் விரைவில் சோதனைக்கு உட்பட்டு சிறிய விஷயங்களிலும் தோல்வியை தழுவுகிறான். மனதில் பலவீனமும் உலக காரியங்களில் ஆசை கொண்டவனும் கண்ணுக்கு தோன்றுகின்ற அனைத்தின் மீதும் ஆசை கொள்பவனும் உலக பற்றுதல்களிலிருந்து முற்றும் நீங்குவது மிக கடினம். எனவே அவைகளை விட்டு விலகும் போதெல்லாம் அடிக்கடி மனம் வருந்துவான். தன்னை புண்படுத்துகின்றவர்கள் மேல் சிறிய விஷயத்திற்கும் கோபம் கொள்வான். ஆனால் அவன் தான் விரும்பி தேடுகின்ற செயலை செய்துவிட்டால் அந்த நிமிடமே தன் தீய ஆசையை பின்பற்றி நடந்ததை முன்னிட்டு மனசாட்சியின் தண்டனையால் வதைக்கப்படுகின்றான். அந்த கெட்ட ஆசை அவன் தேடிய அமைதியை அடைய அவனுக்கு உதவவில்லை என்றாலும் அவன் அதை பின்பற்றினான். தீய ஆசைகளை அடக்கினால் உண்மையான மன அமைதி கிடைக்கும். எனவே மன அமைதி உடல் இச்சையுடைய மனிதனின் மனதில் இருக்காது. வெளிப்படையான செயல்களுக்கு தன்னை கையளிக்கும் மனிதனிடத்திலும் இருக்காது. ஆனால் பக்தியும் ஞான காரியங்களில் நாட்டமும் உள்ள மனிதனிடத்தில் மன அமைதி கண்டிப்பாக இருக்கும். சிந்தனை: தீய நாட்டங்களால் வருந்தி களைத்து போய் இருக்கும் ஆதாமின் மக்களை ஒரு பாரமான நுகத்தடி அழுத்துகின்றது. பாரம் தாங்க இயலாமல் விழுகின்றார்கள் என்றால் உடனே துக்கம், கலக்கம், வெறுப்பு, சலிப்பு, மனவேதனை அவர்களின் ஆன்மாவை கவர்ந்து கொள்கிறது. புனித அகுஸ்தினார் தம் இளமை பருவ தீய குணங்களை பற்றி சொல்வதாவது: அவமானங்களில் அதல பாதாளத்தில் மூழ்கி அமைதியற்று எனக்குள்ளே சலித்து வாடிப்போன போதும் என் பெருமை, கர்வம் இவற்றை நான் விட்டுவிடவில்லை. என் இறைவா, துன்பத்துயரங்கள் நிறைந்த வழியால் உம்மை விட்டு வெகு தூரம் அகன்று போனேன் என்றார். மனிதன் தன்னுடைய நாட்டங்களுக்கு இடம் கொடுப்பதை விட அவற்றை வெல்வது அதிக எளிது. ஆசைகளை எதிர்த்து போராடுவது கடினம்தான். ஆனால் அதனால் உண்டாகும் பலனோ வார்த்தையால் சொல்ல இயலாத அமைதி. இந்த நல்ல போராட்டத்தில் ஆண்டவரின் உதவியை மன்றாடுவோம். கடும் முயற்சிக்கு அஞ்சாமல் இருப்போம். போராட்டம் இன்றும் நாளையும் மட்டுமே. பிறகு நித்திய இளைப்பாற்றி.